இன்னைக்கு மதுரை திருப்பரங்குன்றத்தில் காலையிலேருந்து பார்த்துருப்பீங்க, நிறையா இந்த ஆர்எஸ்எஸ் சங்கிகள் வந்து திருப்பரங்குன்ற மலையை காக்கிறோம்னு சொல்லி என்னமோ இதுக்கு முன்னாடி திருப்பரங்குன்ற மலையை வேற எங்கேயோ தூக்கிட்டு போன மாதிரி இவங்கெல்லாம் காற்று கொண்டு வந்து இங்கே வச்சுருக்க மாதிரி அதை வந்து மலையை காக்க வாரி வாரின்னு போட்டு நிறைய இடத்துல சுவரொட்டி பார்த்தேன். நான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ராமநாதபுரம் போயிருக்கும்போது பார்த்தா பரமக்குடி வெளியெல்லாம் ஒட்டிருந்துச்சு. என்னடா இது மலையை காப்போம்னா நம்ம இப்போ தானே நல்லா தானே மலை நல்லா தானே இருக்குது, என்னத்தை காக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சோம். பார்த்தா இவங்க ஃபுல்லாமே இந்த ஊடல் அந்த போன மாதத்தில் வந்து அந்த சிக்கந்தர் தர்கா இதில் வந்து அந்த ஆடு இதுகள் வெட்டக்கூடாதுன்னு சொல்லி அப்பயே சொல்லியிருந்தாங்க. அது இன்றைக்கி வெட்டலை, அது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வருஷமாக காலங்காலமாக அது நடந்துக்கிட்டு இருக்குது. அது ஆடு கோழிகள் வந்து அங்கேயே பலி விட்டு அவங்கள அதை வந்து எல்லாருமே சாப்பிட்றாங்க. இஸ்லாமியர் மட்டும் இல்லை, அங்கே இருக்கிறது ஒரு மக்கள் கூட இன்றைக்கி புதிய தலைமுறையில் கூட மக்கள்லாம் சொல்லியிருந்தாங்க, நாங்களாம் இங்கே போய் சாப்பிடுவோம் அப்படின்ட்டு. அங்கே எல்லாருமே ஒற்றுமையாக தான் இருக்காங்க. அங்கே உள்ள மக்கள் யாரும் வந்து எங்களுக்கு வந்து திருப்பரங்குன்ற மலை வந்து காணாமல் போக போகுதுன்னு யார்ட்டையும் புகாருக்கு சொல்லலை. இவங்க ஏதாவது ஒரு அரசியல் பண்ணணும்ல. ஏன்னா இப்போ அயோத்தியில் ராமர் கோயில் கட்டணும்னே சொல்லி ஒரு முப்பது வருஷமாக போட்டு இழுத்தாங்க. இன்னைக்கு மோடி இதில் வந்து கட்டிட்டாங்க. அதை கட்டி அங்கேயும் தோத்துட்டாங்க. ஏன்னா அவங்க உண்மையிலேயே நல்லவங்களா இருந்தால் அந்த ராமரே இவங்களை காப்பாற்றிருப்பார், ஜெயிக்க வச்சிருப்பார்ல. இவங்க அங்கேயே தோத்துட்டாங்க. அது தெரியும். ஏன்னா எந்த எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, அது அல்லாவாக இருந்தாலும் சரி, இயேசுவாக இருந்தாலும் சரி, நம்ம கும்பிட்ற முருகனாக இருந்தாலும் சரி, சிவனாக இருந்தாலும் சரி, நம்ம நல்லவங்களாக இருந்தால் தான் கடவுளாக இருந்தாலும் நம்மளை காப்பாற்றுவார். நம்ம பண்ணுற அயோக்கியத்தனத்தை ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு பண்ணோம்னா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரானா காப்பாற்றிடுவாரா? நம்ம முதல்ல மனசு தூய்மையாக இருக்கணும். மனசு தூய்மை இல்லாமல் எந்த கடவுளை கும்பிட்டாலும் நடக்காது. அது தெரிஞ்சுக்கிறணும் போது. நான் என்னடா அது அவங்க போய் அவங்க என்ன கோயிலே வந்து வெட்டுறாங்க? ஏன் நம்ம கோயில்கள்லேயே அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது ஆடு கோழி இதெல்லாம் வெட்டக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ போராட்டம் பண்ணி நாங்கள் இந்துக்களோட உரிமை, நாங்கள் ஆடு கோழிலாம் வெட்டத்தான் செய்யணும்னு அந்த அம்மா கடைசியில் தடையை பின்வாங்கலையா? நம்மளோட பாரம்பரியம் மாதிரி வேல் எதுக்கு? இந்த வேல் எதுக்கு? வேல் எதுக்கு? வேலு முருகனாவே அவர் ஆதி காலத்தில் குறிஞ்சிலத்து மன்னர், அது வேட்டையாடினவர் தான். நம்ம அப்போல்லாம் சமைச்செல்லாம் சாப்பிடலை, அப்படியே ப புத முத தின்னா அப்புறம் சுட்டு தின்னோம், அப்புறம் தான் சமைச்சு சாப்பிட ஆரம்பித்தோம். நம்ம வந்து வந்து காய்கறி எல்லாம் பிடுங்கினதெல்லாம் அவ இன்னைக்கு வச்சு காய்கறிலாம் சமைக்கிறோமே, அப்படிலாம் அது இல்லை. வேட்டையாடி போனாங்கன்னா கணவர் எதையாச்சும் அதை கொண்டு அதை வச்சு அங்கே ஊருக்குள்ளே இருக்குன்னா ஒரு ஒரு ஆடோ கோடோ மாலையோ மாடோ என்னத்தையோ கொண்டு வந்து போட்டு அங்கே எல்லாத்துக்கும் ஆளுக்கு பாதியை பிரித்து சாப்பிடுவாங்களே தவிர, அப்போயெல்லாம் மிளகாப்பொடி அரைச்சி இங்கே மசாலா தடவி குழம்பு வச்செல்லாம் சாப்பிடவும் இல்லை. இங்கே உருளைக்கிழங்கு பொரியல் காலை பொரியலாம் அப்போல்லாம் இல்லை. ஆதி காலத்தில் நம்ம சொல்லுவோம், தமிழர்னாவே வேட்டையாடுறது தான் நம்மளோட இது. இன்னமும் பாரி வேட்டைன்னு சொல்லி இந்த குலச குலதெய்வ கும்பிட போகும்போதெல்லாம் போய் வேட்டையாடிட்டு வரணும்னு சொல்லி போவாங்க. அப்படி இருந்துக்கிற ஆளுகளை போய் நீ என்னடானா இன்னைக்கு இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் சங்கியை ஃபுல்லாக காவிகள் எடுத்துக்கிட்டு வந்துட்டு இங்கே வந்து எதையாவது ஒரு கலவரத்தை பண்ணிடலாம்னு சொல்லி திரியிறாங்க.
இங்கே நாங்களாம் இல்லை சாமி கும்பிட மாட்டோம். நான்லாம் ஆறுபடை பயணம் மூணு வருஷம் போய்கிட்டு இருக்கேன், எல்லாத்துக்குமே தெரியும். முகநூல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ டிசம்பர் மாதம் தான் போயிட்டு வந்தோம். ஆறு படை திருப்பரங்குன்றத்தை ஆரம்பித்து எல்லா ஆறு படைக்குமே அஞ்சு நாள் அஞ்சு நாள் பயணம், நாலு கோயிலில் தங்குவோம். திருப்பரங்குன்றம், இங்கே திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, இந்த ஆறு படைக்குமே போவோம். அப்படின்றனால எங்களுக்கு சாமியை கும்பிட தெரியும். நாங்கள் அங்கிட்டு போகும்போது பள்ளிவாசல்லையும் போய் அல்லாவையும் நினச்சிக்கிருவோம். இங்கிட்டு போகும்போது இயேசுநாதரையும் கும்பிட்டுக்குருவோம், காளி தலைமாரியத்தெல்லாம் கும்பிட்டுக்குருவோம், எங்கள் குலதெய்வம் ஐயனார் அதையும் கும்பிட்டுக்குருவோம், கிடா வெட்டி கும்பிடுவோம். எங்கள் தமிழ் கடவுள் முருகனையும் கும்பிட்டுக்கிறோம், சிவனையும் கும்பிடுவோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் என்னமோ இவ்வளோ என்னமோ காக்க வந்த மாதிரி என்னை மலையை தூக்கிட்டு போய் வேற எங்கேயோ வச்சிருவான்ற மாதிரி அயோத்தியில் நடந்த கதை இங்கே நடந்துரும்ட்டு என்னென்ன கலவரம் தமிழ்நாட்டு மக்கள் இங்கே மதுரையில் இருக்கவங்களாம் நினச்சிருப்பீங்க. நாங்கள் ஏற்கனவே நிறைய நாள் சொல்லுவோம், இந்த ஆர்எஸ்எஸ் சங்கி பயலுக்கு வந்தாங்கன்னா என்ன நடக்கும்ட்டு. இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ ஒரு அந்த கூட்ட அதிமுக கூட்டணி வச்சதுனால அந்த நாலு சட்டமன்ற உறுப்பினர் தனிச்சு நின்றா ஒரு சட்டமன்றத்தில் கூட தனியாக நின்று ஜெயிக்க மாட்டாங்க. நீ சொல்றீல, அடுத்து நீ நல்ல ஆளாக இருந்தால் நீ நீ கட்சி ராஜா இன்னைக்கு வந்து நிண்டியில போராட்டத்தில் நீ வா, அண்ணாமலையாது இதே திருப்பரங்குன்றத்தில் வந்து நில்லு, தனியாக நின்று நீங்கள் ஜெயிச்சு பாருங்கடா. முத தனியாவா கூட்டணி யாரோட நின்று ஜெயிச்சு பாருங்க, நீங்கள் ஜெயிக்க முடியுதான்ட்டு. மக்கள் உங்களை நீங்கள் காரி துப்புறேன். இஸ்லாமியர்னு வேதனைப்படுறாங்க, இந்து நீ இந்துன்னு சொல்றீங்க, இந்துக்கள் வேதனைப்படுறாங்க. நாங்களாம் ஒற்றுமையாக இருக்கிறோம், நாங்கள் அங்கே போய் நல்லா சாப்பிடுவோம். இவங்க எங்கேருந்து வந்தாங்கன்னு தெரியல, இதில் வந்து அரசியல் ஆக்குறாங்க. இதில் அரசியலாக்கி இவ்வளோ காலத்தில் போட்டு இன்னைக்கு எப்போ சாமி முறை போகிறவனையும் நீங்கள் சொல்கிறீங்க பாரு இந்து இந்துன்ட்டு. இன்னைக்கு அப்ராணி மக்கள் வெளியூர்லேருந்து சாமி கூட வந்தவங்களையும் உங்களால் தடுக்கப்பட்டாச்சு. இங்கே கலவரமாயி நீங்கள் அங்கே சுற்றி இங்கே சுற்றி இங்கே திருப்பரங்குன்றத்துக்கு வந்துட்டிய. உங்களை முருகனே வேலை வச்சு குத்த போகிறாரு. அதுதான் நடக்க போகுது. இந்த ஆர்எஸ்எஸ் சங்கிகளுக்கு முருகன் வேலை எதுக்கு, உங்கள் வேலை வச்சே குத்த போகிறாரு. அதான் நடக்க போகுது. எந்த கடவுளுமே அடாவடித்தனம் பண்ணீங்கன்னா யாரையுமே பொறுத்துக்கிற மாட்டாங்க. நீங்கள் பண்ணுறதெல்லாம் அடாவடித்தனம். நீங்கள் அவங்க என்ன முருக கோயில்களை போய் ஆடு வெட்டினாங்களா? அவங்க தற்கால வெட்டுறாங்க, சிக்கன் தற்கால அங்கே வெட்டினாங்கன்னா அங்கே வெட்டி சமைக்கிறாங்க. இது இல்லை, அதுக்கு காலந்தொற்றுல நடக்குது. அது இரநூறு வருஷமாகவே முந்நூறு வருஷமாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. அது எப்பயிலும் நடக்குது இல்லை, அது நடக்குது. அப்போ இனிமேல் இன்னைக்குதே வந்து இந்துக்கள் புனிதத்துக்கு எடுத்த மாதிரி இனிமேல் புதுசாக போய் இந்த வருஷமே அங்கே போய் ஆடு வெட்ட போகிறான்னு புனித முயற்சி புனித முயற்சி, மலையை காப்பாற்றணும், மலையை காப்பாற்றணும், மலையை எப்படா தூக்கிட்டு போவாங்க யாரும்? கொஞ்சம் கூட சங்கியலா யோசிக்க மாட்டீங்களா? இங்கே வந்து தமிழ்நாட்டு பூமியை வந்து தமிழ்நாடை வந்து உங்களுக்கு கலவர பூமியாக மாற்றணும். இந்த தமிழ்நாட்டு பூமியில் வந்து நீங்கள் மற்ற மாநிலத்தில் நடக்கிற மாதிரி இங்கே கலவரத்தை உண்டாக்கணும்னு நினைக்கிறீங்க. ஒரு காலத்தில் இங்கே நடக்காது. நாங்கள் எல்லாம் கோயிலுக்கு போக தெரியும், சாமி கும்பிடவும் தெரியும், நாங்கள் ஒற்றுமையாகவும் இருக்க தெரியும். நீ இங்கே வந்து எங்களுக்கு பாடம் நடத்தாத, எங்களுக்கு வந்து பாடம் நடத்தாத. முருகனை காப்பாத்துறதுக்கு நீங்கள்லாம் எதுக்கெல்லாம் இங்கே எங்கடா போனீங்க எவ்வளோ நாளா?
நீங்களாம் எங்கேயா காவடி தூக்கினாரா ராசாவெல்லாம் பார்த்ததே இல்லையாடா? எங்கேயா திருப்பரங்குன்றதுக்கு அவர் ராஜா வந்து காவடி எடுத்து ஆடி சாமி கும்பிட்டு பார்த்துருக்கீங்களா? ஆ சும்மா ஏன்டா போகிற போக்கில் வந்து நீங்கள்லாம் முருகனை காப்பாற்றுறாளா? நாங்கள் தான்டா முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா நாங்கள் சொல்லவும் செய்வோம், அல்லாஹ் குமுறலை நேசிக்கவும் செய்வோம், கிறிஸ்தவரையும் அரவணைக்கவும் தெரியும். எங்களுக்கு எம்மதமும் சம்மதம் தான். எங்களுக்கு வழிபாடுறதுக்கு எங்களுக்கு தமிழ் முருகு கும்பிட்ற அவ்வளோதான். சில பேர் சாமி கும்பிடாத, சில பேர் சாமி கும்பிடாத இருப்பாங்க. அவங்களோட பொறுத்து. தாய் தப்பனை கூட என்னைய பொறுத்த கடவுளே கும்பிடலைனாலும் தாய் தப்பனை கும்பிட்டா கூட அதுவும் சாமி தான். எப்படி வேணுமாலும் கும்பிடலாம். அது அல்லாஹ் உருவம் கொடுத்து கும்பிட்றோம். தன்னை மீறின சக்தின்னு ஒன்று இருக்குது. அது அல்லாவா, இயேசுவா, முருகனா, ஐயப்பனா, சிவனா, தன்னை மீறின இருக்குது. அவங்களுக்கு பிடிச்ச ஒரு உருவத்தை வச்சு கும்பிட்றாங்க. அவ இஸ்லாமியர் உருவம் இல்லாமல் கும்பிட்றாங்க. கிறிஸ்தவர் வந்து அவங்க இயேசுன்னு வச்சு கும்பிட்றாங்க. நாங்கள் காளியத்தா, மாலியத்தா, ஐயனார், சிவன், முருகன், பிள்ளையார் இப்படின்னு சொல்லி எண்ணற்ற சாமியை வச்சு கும்பிட்றோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை? இங்கே வந்து எதையாவது கலவரத்தை பண்ணணும்னு நினைக்காதீங்க. இங்கே ஒரு காலத்துலையும் தமிழ்நாட்டில் நடக்காது. நீ எங்கே தொட்டு இங்கே தொட்டு அசிங்கப்பட்டு போக போறிய. அன்னைக்கு மதுரை மக்கள் எல்லாம் தெரிஞ்சிருப்பாங்க, அவங்க வந்துட்டாங்கடா காய் கும்பல்னு. பெரிய என்னமோ ஏண்டா க கழுத்தில் துண்டு போட்டுக்கிட்டு காவி துண்டை போட்டுக்கிட்டா நீங்களா தாடா? நான் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு நீங்களா யாரா? எங்கே இருந்தா அந்த வரிய? இவ்வளோ நாள் எங்கே இருந்திய? இந்த ஆர்எஸ்எஸ் சங்கி கூட பின்னாடி கூட இருந்துக்கிட்டு அது பாவ அப்பாவி மக்கள் வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லி எதுவும் தெரியாத மக்களை கூட்டிகிட்டு வந்து அவங்கள உட்கார வச்சுக்கிட்டு காசு போனோம்னா என்னென்ன தெரியும்? மொத்த தமிழ்நாட்டுக்குள் இன்னைக்காக பாருங்க திருப்பரங்குன்றத்தில் இவங்க தான் மொத்த பிஜேபியும் மொத்த ஆர்எஸ்எஸ் சங்கி அவ்வளோதான். ஒரு ஒரு தொகுதிக்கு உள்ள ஆள் கூட இருக்க மாட்டாங்க. ஒரு பத்தாயிரம் ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் பிடிப்பாங்களா? இந்த ரெண்டாயிரம் பேர் தான் பிஜேபியோட மொத்தமே அவ்வளோதான். ஏண்டா நீங்கள் வந்து உட்காந்துக்கிட்டு நாங்கள் வந்து இதை செய்யக்கூடாது அதை செய்யக்கூடாது, நான் அவங்கள பிடிச்சா அவங்க கும்பிட்டு போகிறாங்கடா. நாங்கள் ஐயனார் கிடா வெட்டி சாமி கும்பிட தான் செய்வோம். எங்கள் ஐயனார் கோயிலில் வந்து நீ விட்டா நீ வந்து ஐயனார் கோயிலுக்கு கிடா விடக்கூடாதுன்னு சொல்லிடுவோலையே. நீ முருகன் காரிகா சாப்பிட மாட்டா உனக்கு தெரியுமா? உனக்கு அவர் வேல் எதுக்குடா வச்சிருக்காரு? இந்த வேல் எதுக்கு வச்சிருக்காரு? வெற்றிவேல் முருகனுக்கு இந்த வேல் எதுக்கு வச்சிருந்தாரு? வேலை குத்தி தாண்டா, மானலாக இருந்தாலும் குத்தி தாண்டா வேட்டையாடி சாப்பிட்ட கூட இனம் தாண்டா தமிழ் இனம். இங்கே கொண்டு வந்து வச்சுக்கிட்டு ஆடு வெட்டக்கூடாது, கோழி வெட்டக்கூடாது, கோயிலை வெட்டினாங்க. நாங்கள் மற்ற இடத்துல வெட்டி சாப்பிட்றோம், உனக்கு என்ன பிரச்சனை? நாங்கள் அன்னைக்கு முருகனுக்கு போவோம், மாலை போட்டு அன்னைக்கு அந்த விரதமாக இருப்போம். விரதத்தை முடித்தோடனே ஆட்டுக்கறி தானடா விட்டு விரதத்தை சாப்பிட்றான். வீட்டுக்கு வந்து மறுநாள் அதனால ஆடா கோழிக்கறியா எதையும் சாப்பிட தானே செய்கிறான். நான் உங்களை மாதிரி என்ன பூனல் போட்டுக்கிட்டு வருஷம் ஃபுல்லாக சாப்பிடாம இருக்கோம். எங்களால் அந்த ஒரு மாதம் சாப்பிடாம இருக்கிறது பெரிய விஷயம். எங்களை வந்துக்கிட்டு இதை செய்து பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாது, அவன் போய் தனியாக அவங்க இதில் கும்பிட்றாங்கன்னா அது எங்கே இங்கே வந்து என்னடா உங்களுக்கு இந்துக்கள் இந்துக்கள்னு வந்து இருக்கிறிய இந்துக்கு சங்கிகளா? இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து பிரிச்சாள் நினச்சிங்கன்னா அசிங்கப்பட்டு போயிடுவிய. நாங்கள் கடவுள் இருக்குன்னு நம்புகிறோம். எங்களுக்கு சாமி எப்படி கும்பிடணும்னு தெரியும். சாமி நம்மளை எப்படி இருக்கணும், பெட்ரூமில் எப்படி இருக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அறையில் எப்படி இருக்கணும்னு எங்களுக்கு தெரியும். உங்கள் ராகவனுக்கு போய் சொல்லிக் கொடுங்க. அவன் சாமி ரூமில் வச்சு என்ன பண்ணிக்கிட்டு இருந்தான், அவனுக்கு போய் சொல்லிக் கொடுங்க. எப்பா நீ என்னப்பா படுக்கை அறையில் செய்கிறதெல்லாம் சாமி அறையில் வச்சிருக்கியப்பா அப்படின்ட்டு. எங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்காதீங்க. வீட்டிலே வேலை வச்சு வழி வர்றதானே, இன்னுக்கு ஒன்றுக்கு ரெண்டு மூணு வேலை இருக்குது வீட்டில். நாங்கள் வீட்டில் வேலை வச்சு வேலை வழி விடுறவங்க. எங்களுக்கு வந்து நீ புத்தி சொல்லாத. இங்கே நீங்கள் சாமி கும்பிட்டா நீங்கள் உள்ள நாங்களாம் ஆர்எஸ்எஸ் சங்கி நினைக்காதீங்க. நாங்களுக்கு எம்மதம் சம்மதம் தான். நாங்கள் திமுகலே இருந்தாலும் சாமி கும்பிடுவோம், அது எங்களோட இது. அதை வந்து யார் எந்த க கட்சியை வந்து சாமி முறை தடுக்கலை. நீங்கள் ஆனால் சாமி முறை ஃபுல்லாக நீங்கள் இந்து நினைக்கிறீங்க பாருங்க, ஆர்எஸ்எஸ். நாங்கள் இந்தியாவில் வீர சைவர்கள் இப்படி தான் போவோமே தவிர, நீங்கள் வந்து ஊடால வந்து இந்துன்னு வெள்ளைக்காரருக்கு மாதிரி இந்துன்னு ஒன்றே ஒன்று இல்லையே. சைவ வைணவம் தான் இப்படி தானே இருந்துச்சு. இந்துன்னு ஒன்று இருந்துச்சா? வெள்ளைக்கார வேலையெல்லாம் இந்துன்னு ஒன்று இல்லவே இல்லையே. இந்தியான்னு ஒரு நாடே இல்லையே. அதுக்கு எங்கிட்ட வந்தால் தானே அவன் பேர் வச்சா தானே இந்தியாலாம். நாங்கள் தமிழர்கள், தமிழ்நாட்டு தமிழர்கள். எங்களுக்கு வந்து பாடம் சொல்லாதீங்க, எங்களுக்கு தெரியும் எதை செய்யணும்ட்டு. இதை வந்துட்டு எங்களை வந்து முறிக்க முறியடிக்கணும்னு சொல்லி எதையாவது போலி வேஷம் போட்டீங்கன்னா நீங்கள் அசிங்கப்பட்டு போயிருவியடா சங்கிகளா. நீங்கள் அசிங்கப்பட தான் போக போறிய. வார வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையுமே நீங்கள் தானே நீங்கள் நில்லுங்கடா, அதிமுகவோட நின்றா சேர்ந்தே நில்லுங்க, சேர்ந்துருவிய, நில்லுங்கடா. நின்று நீங்கள் ஒரு இடத்துல ஜெயிங்கடா. உங்கள் திருப்பரங்குன்றத்தில் நில்லுங்கடா. உங்களை மக்களை டெபாசிட் வாங்குற வைக்கிறாங்களான்னு பார்ப்போம்டா. நாதாரி பயலுகளா. நீங்கள் வந்து ஆர்எஸ்எஸ் சங்கியில் வந்து சாமியை காப்பாற்ற வந்திருக்கிறடா முருகனே. முருகனே உங்களை வேலை எடுத்து குத்த போறாரா முருகனே. அதே நடக்க போகுது. முருகன் வந்து வேலுண்டு வினைன்ற மாதிரி தப்பு பண்ணுறவனை வந்து வாயிலே குத்த போகிறார். அதே நடக்க போகுது. என்னைக்காவது வாயெல்லாம் வேலுனாலே உடைய உடைய போகுது உங்களுக்குலாம். இத்தனை மணிக்கு பாடுறா, நைட்டு பத்து பதினோரு மணிக்கு உங்களுக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்கேன்டா உங்களை பற்றி. எல்லா ஊடகங்களையும் இதே மாதிரி நடக்கும்போது சரி உடனே பேசுவோம். காலையில் பேசுகிறதுக்குள்ளே இப்போ இவங்களை பேசலை எனக்கு நிம்மதியாக தூங்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வேதனையாக இருக்கும் உங்களெல்லாம் பார்த்தா. ஐயோ அங்கே தொட்டு இங்கே தொட்டு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாங்களா. நாங்கள் இதைத்தான் சொன்னோம், இந்த சங்கி கூட்டத்தை உள்ளே விட்டோம்னா எல்லாத்தையும் கெடுத்துருவாங்க நாதாரி பயலுக. அவங்கள மாத்திரம் விடக்கூடாது. நம்மளுக்கு எம்மதமாக இருந்தால் சாமி மூடுவோம். அதில் அல்லாவாக இருந்தாலும் சரி, இயேசுவாக இருந்தாலும் சரி, நம்ம கும்பிட்ற முருகனாக இருந்தாலும் சரி, நம்மளாம் ஒற்றுமையாக இருப்போம். நீ வழிபாடு நீங்கள் உங்களை பிடிச்ச சாமியை கும்பிட்டுக்குங்க. நம்மளாம் ஒற்றுமையாக நம்ம தமிழ்நாடை பொறுத்தவரை ஒரு தாய் மக்கள். அதான்.